நகர செயலாளர் நகர தலைவர் என்ன செஞ்சு கொடுக்குறீங்க உங்க கூட சப்போர்ட்டுக்கு அப்படின்னு கேட்கிறேன்.
நீ கூப்பிட்டேன்னா கூட வருவாங்க.
நான் கூட என் கூட ஊரே கூட வரேன்.
அவன் கேட்கிற கேள்வி கேட்டேன், நீ என்ன செய்றீங்க? நீ ஒரு வண்டி கூட்டு போற, நீ ஒரு வண்டி, சுப்பையா ஒரு வண்டி, நான் ஒரு வண்டி, 4 வண்டியில போறோம்.
ஆமா,
சரி,
4 பேர் 4 வண்டி போறோம்ல, ஆளுக்கு ஒரு வண்டி.
ஓகே, சரி.
இப்ப நான் கூப்பிடுற வண்டிக்கு சொல்லுங்க.
இப்ப செயலாளர் வண்டி, தலைவர் வண்டி, பொருளாளர் வண்டி, அவை எக்ஸ் அவை தலைவர் ஒரு வண்டி, 4 வண்டி.
ஆமா, 4 பேர் 4 வண்டி.
ஓகே, அது ரெண்டா வருஷம் முடிஞ்சுச்சு.
ஓகே. இப்ப அரிசி தூக்கி போறேன், சாப்பிட்டு நீங்க ஆக்கி போட்டு சாப்பிட்டு வாங்க.
நீ
முடிஞ்சு போச்சு.
ரைட்டா?
1200 ரூபா ஆச்சு.
ஆமா, ஆக்கி போட்டு சாப்பிட்டு நீங்க பழசரக்கு சாப்பிட்டு வாங்கிக்க. ஒரு அரிசி தூக்கி போட்டு விடுறேன், ஆக்கி சாப்பிட்டு நீங்க வாங்க. ரைட்டா? வேலை முடிஞ்சா? 4 பேருக்கு 4 வண்டி, 4 வண்டியில சிறப்பா நிப்பாட்டி, மொத்தமா முன்னாடி நிப்பாட்டி நம்ம ஒரு போட்டோ எடுத்து போட்டு விட்டு மாநாட்டை ரொம்ப சிறப்பா வந்து எப்பயும் நடத்துற குருபூஜை போயிட்டு வந்தோம்ல, குருபூஜை போனதெல்லாம் சிறப்பா இருந்துச்சு.
சாமி போட்டு விட்டுவா.
அது மாதிரி இப்ப மாநாடு ரொம்ப சிறப்பா பண்ணி எல்லாம் ஒற்றுமையா கொண்டு வந்துருக்கு. இப்ப நான் எல்லாம் உங்களை எல்லாம் வர சொல்லினாரு. வாழ்க தேமுதிக, வளர்க கேப்டன் புகழ். வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல நடக்கின்ற மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமான மாநாடு. எங்கள் தலைவர் கேப்டன் பத்மபூஷன் முதல் முறையா அவர் இல்லாத காண்கும் மாநாடா இருக்கு. அதனால எங்க மதுரையில வந்து எங்க 2005ல மாநாடு நடத்தினது தமிழ்நாடு இந்தியா பூராமே குலுங்குற அளவுக்கு ஒரு மாநாடு சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கடலூர்ல நடக்கிற மாநாடும் இந்தியா தமிழ்நாடு அனைத்துமே ஒரு உற்று நோக்கு பார்க்கிற அளவுக்கு எங்க மாநாடு நடக்கும். அந்த அளவுக்கு நாங்க எல்லாம் ஒற்றுமையா செயல்பட்டு நாங்க எல்லாம் இருக்கோம். சின்னமனூர் நகரத்தின் சார்பாக எல்லாமே அந்த அளவுக்கு இருக்கும். தமிழ்நாடு பூரா அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லாமே ஒற்றுமையா அந்த மாநாட்டுக்கு நாங்க எல்லாம் சென்று ரொம்ப அந்த மாநாடு சிறப்பா வழி நடத்துவோம். வழி நடத்துற அந்நியார் வந்து அந்த அளவுக்கு பண்ணி இந்த மாநாட்டை கொண்டு போயிருக்காங்க, வழி நடத்தி கொண்டு போயிருக்காங்க. தலைவர் இல்லாதனால எங்க அந்நியாரு எங்களுக்கு அன்னையா நின்று எங்களை வழி நடத்தி கொண்டு போய் மாநாட்டை எப்படி பண்ணணும் அப்படின்னு அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. குரு பூஜையும் பண்ணாங்க அந்நியாரு. குரு பூஜை சென்னையே குழுங்குற அளவுக்கு ஒரு கூட்டம், அவ்வளவு கூட்டம் வந்துச்சு. கூட்டம்னாலும் எல்லாமே வந்து பார்த்தா ஒரு பத்திரிகை ரிப்போர்ட்ரு எந்த அளவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணோம் அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நிறைவேறு எல்லாம் பேட்டியெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து அந்த அளவுக்கு சென்னை குழுங்குற அளவுக்கு குரு பூஜை நடந்துச்சு. இப்ப மாநாடு அதுல இருந்து ஒரு 10 மடங்கு சேர்த்து எங்களுக்கு மாநாடுனா எப்படி நடக்கும், எங்க மாநாடு சொல்லவே தேவையில்லை. எங்க தொண்டர்கள் வந்து காசு கொடுத்து எந்த தொண்டர்கள் 100 ரூபா 200 ரூபா கொடுத்து போற தொண்டர் கிடையாது, காசுக்கு விலை போற தொண்டர் கிடையாது. உண்மையா உழைச்சு உண்மையான காசுல நாங்க செல்ற ஒரு எந்த ஒரு பங்கனா இருந்தாலும் சரி, அந்நியார் மாநாடு வச்சனா இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டம் போட்டாலும் சரி, எந்த ஒரு பங்கனா இருந்தாலும் எங்களுடைய சொந்த காசை போட்டு செலவழிச்சு நாங்க போய் அன்னைக்கு கேப்டன் உத்தரவு கொடுத்தது எங்களுக்கு அந்த மாதிரி யார்ட்டையுமே கை நீட்டி 1 ரூபா காசு வாங்காத, அந்த காசு நமக்கு தேவையில்லை, நம்மளுடைய உழைச்ச காசை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கேப்டன் அன்னைக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுத்தது. அந்த உத்தரவு அடிப்படையில அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்குமே நாங்க அதே வழியில தான் செல்றோம். எங்கேயும் போய் ஆற்றி 100 ரூபா கூட 200 ரூபான்னு வாங்கல. இன்றைய இன்னைக்கு மாநாட்டுக்கு செல்றதுக்கும் அதே மாதிரிதான். தலைவர் ஒரு அவைத்தலைவர் ஒரு வண்டி எடுக்கிறாரு, பொருளாளர் ஒரு வண்டி எடுக்கிறாரு, நம்ம முன்னாள் பொருளாளர் அவைத்தலைவர் ஒரு வண்டி எடுக்கிறாரு, நகர செயலாளர் ஒரு வண்டி, 4 பேருக்கு 4 வண்டி எடுத்திருக்கோம். 4 வண்டியில கடலூர் மாநாட்டை ரொம்ப சிறப்பா நடத்தணும்னு சொல்லி எல்லாமே ஒற்றுமையா தெரிஞ்சு வந்திருக்கோம். அதனால வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்நியாரு எங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மாநாடு வச்சது கேப்டன் இல்லாத மாநாடு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த மாநாடு ரொம்ப வெற்றி பெற எங்க சின்ன நகர கழகத்தின் சார்பாக கேப்டன் ஆசீர்வாதத்தோடு ரொம்ப சிறப்பா நடக்கும், நடத்தி கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஜனவரி 8ஆம் தேதி மாநாட்டுக்கு, 8ஆம் தேதி மாநாட்டுக்கு நான் இரவு கிளம்பலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். 4 வண்டியில கிளம்புறோம். இங்க இருந்து நல்லபடியாக நான் மாநாட்டுக்கு போய் நல்லபடியா திரும்புமாறு கேப்டனோட ஆசீர் பெற்று நாங்கள் கிளம்பலாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்தம்மா இந்த வாருமா.
நம்ம எம்ஆர்எஸ் முருகன், சுடர் கணேசன் அவர் ஒரு வண்டி, எம்ஆர்எஸ் அவர் ஒரு வண்டி, விஜயவீரன் நான் ஒரு வண்டி, சீர் சிறப்பாக மாநாட்டுக்கு போய் நல்லபடியா போய் வருவோம்னு தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
வாழ்க கேப்டன், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்கள் இதய தெய்வம் கேப்டன் அவர்கள் இல்லாத முதல் மாநாடு. இந்த மாநாடு வந்து சாதாரண இருக்கக்கூடாது, மீண்டும் ஒரு சரித்திரமா இருக்கணும். அன்று தலைமையர் கேப்டன் மதுரை மண்ணை குலுங்கிய போல ஜனவரி 9ஆம் தேதி கடலூரே கலங்கணும். அதுக்கு அனைவரும் திரண்டு வந்து கேப்டன் அன்பு ஆதரவு பெற்ற தொண்டர்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் அந்நியார் தலைமையேற்று நடத்துறாங்க. முதன் முதலாக இதுக்கு அனைவரும் கலந்து கொள்ள தாழ்மையோடு கேட்டுக்கொள்வோம். சின்னமனூர் நகர சார்பாக.